வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்று சுழற்சி. இந்திய இராணுவத்தை நேரில் சென்று பார்வையிட்ட யாழ் இந்திய துணை தூதுவர். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவில் பேராசிரியர் வேல் நம்பி முன்னிலையில். இலங்கையின் 20% நிலப்பரப்பு நீரில் மூழ்கியது, ஐநா அறிக்கை. டிட்வா புயலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இனி சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரக்கூடிய பரவலான மழை எதிர்வரும் 3 நாட்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்று சுழற்சியின் காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடகீழ் பருவக்காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதன் காரணமாகவும் இவ்வாறு நடைபெற வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டார். புனரமைப்பு பணியில் ஈடுபட்டுள்ள இந்திய இராணுவத்தை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி உள்ளிட்ட குழுவினர் பார்வையிட்டுள்ளதோடு கலந்துரையாடல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளனர். பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் 11வது கிலோமீட்டரில் உள்ள பாலமானது கிளிநொச்சி மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய இராணுவத்தின் பங்களிப்புடன் இலங்கை இராணுவம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை இணைந்து புனரமைப்பு பணியில் இரண்டாவது நாளாக ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பில் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் மூலம் இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் இந்திய இராணுவத்தினர் அபிவிருத்தி பணியினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 Paranthan Mullaitivu பிரதான வீதியின் 11ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலத்தின் அபிவிருத்தி பணிகள் தற்போது இந்திய இராணுவத்தின் ஆபரேஷன் சாகர் பந்து அணியினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவிக்குரிய தெரிவில் உயர் பட்டப்படிப்புகள் பீடாதிபதியும் சிரேஷ்ட பேராசிரியருமான திருநாவுக்கரசு வேல்நம்பி புள்ளிகளின் அடிப்படையில் முன்னிலை பெற்றுள்ளார். தற்போதைய துணைவேந்தரின் பதவிக்காலம் எதிர்வரும் மார்ச் 24ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் யாழ் பல்கலைக்கழக பதிவாளரால் கடந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன.
துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்தவர்கள் இன்று 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற விசேட பேரவைக் கூட்டத்தில் தமது எதிர்கால திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்கள் விண்ணப்பங்களையும் அறிக்கைகளையும் மதிப்பீடு செய்து தனித்தனியாக புள்ளிகளை வழங்கினர். பீடாதிபதி தெரிவு குறித்து உள்வாரி பேரவை உறுப்பினர் ஒருவரால் சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்ட பீடாதிபதி ஒருவர் மதிப்பீட்டில் கலந்து கொள்ளவில்லை. உள்வாரி உறுப்பினர்களாக இருந்த போதிலும் துணைவேந்தர் தெரிவுக்காக விண்ணப்பித்திருந்ததால் 4 பீடாதிபதிகளும் இந்த மதிப்பீட்டில் பங்கு கொள்ளவில்லை. இதனால் வெளிவாரி உறுப்பினர்களின் செல்வாக்கு மதிப்பீட்டில் அதிகமாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 25 மாவட்டங்களையும் பாதித்த வகையில் இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட சேதம் குறித்து ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய அவர்களின் புதிய புவியியல் பகுப்பாய்வின்படி புயலால் ஏற்பட்ட வெள்ள நீர் 1.1 மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பை பாதித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் 20% அல்லது 1/5 நீரால் மூழ்கியுள்ளதோடு வீடுகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே டித்வா சூறாவளி காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 2.3 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் அரைவாசிக்கு மேற்பட்டோர் பெண்கள் எனவும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் தெரிவித்துள்ளது. நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 639 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை 6 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் 203 பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற காலநிலையால் 5,29,741 குடும்பங்களைச் சேர்ந்த 18,24,771 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் அங்கு 234 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 27,145 குடும்பங்களைச் சேர்ந்த 86,040 பேர் தொடர்ந்து பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது.